அங்கே பாருங்க, இந்த இடம்லாம் வந்து சேறு எப்படி பிச்சுக்கிட்டு போகுதுன்ட்டு. ஓகே
வெளியெல்லாம் பத்தாயிரம் பன்னெண்டாயிரம் கொடுத்துட்டு இருக்கிற இந்த மாடல் தான் இப்போ நம்ம ஆஃபர் பிரைஸ்ல கொடுத்துட்டு இருக்கோம். வெறும் ஃபோர் செவன் டபுள் நைன் கொடுத்துட்டு இருக்கோம் வித் த்ரீ இயர் வாரண்டியில. த்ரீ இயர் வாரண்டிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒன் இயர் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியும் டூ இயர் சர்வீஸ் வாரண்டிலையும் கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகே அந்த யூஸ் பண்றப்பே தெரியுது, நம்ம கை, நான் இப்போ அடிக்கிறேன்ல, என்னோட கை வந்து பேக்ல தள்ளுது, அந்த அளவுக்கு இது ஃபோர்ஸ் இருக்கு.
ஜஸ்ட் இதோட சக்கிங் பவர் மட்டும் பாருங்க. இவ்வளோ டஸ்டான இடத்தையும் இப்போ பாருங்க, இவ்வளோ டஸ்டான இடத்த just just one or two times எவ்வளோ டஸ்டான இடத்தையும் ஜஸ்ட் க்ளீன் பண்ணி எடுத்துரும். ஓப்பன் சேலஞ்சு, உங்களால முடிஞ்சதுன்னா நீங்க இதை இந்த ப்ரைஸை விட கம்மியான ப்ரைஸ்ல இந்த வாரண்டியில வாங்கிட்டீங்கன்னா இந்த ப்ராடக்ட்டும் உங்களுக்கு ஃப்ரீ தான். இந்த வீடியோவை ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து எங்களுக்கு டைரக்டா வாட்ஸ்அப் பண்ணி உங்க ஆர்டரை புக் பண்ணா டூ ஹண்ட்ரட் டிஸ்கவுண்ட் பண்ணி தரோம்.
ஹாய் கைஸ், welcome back. நான் உங்க Multi Siva பார்த்தீங்கன்னா sastha Tex தான் இருக்கும். அவங்க வந்து pressure Washer வாங்கலாம்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். நம்ம பைக்குக்கு வந்து ரொம்ப நாளாக ஒரு pressure Washer வாங்கணும்னு ஆசை. ஸோ அதுக்காக இங்கே தான் பார்த்தேன், ரொம்ப கம்மியான ப்ரைஸில் வந்து நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நிறைய கேள்விப்பட்டேன். ஸோ அதனால் இங்கே வந்திருக்கோம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா வந்து நம்மக்கிட்ட ஒரு மூணு மாடல் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ முதல்ல வந்து இந்த ஆரஞ்சு கலர் மாடல், இது வந்து முதல்ல யூஸ் பண்ணி பார்த்துருவோம். யூஸ் பண்ணி பார்த்துட்டு அவங்ககிட்ட வந்து மற்ற டீட்டெயிலாம் அவங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். முதல்ல நல்லா இருக்கணும் இல்லை, நல்லா தான் டீட்டெயிலாம். ஸோ முதல்ல நம்ம வண்டியில் வந்து டெஸ்ட் பண்ணி பார்த்துடலாம் எப்படி இருக்குன்ட்டு. இங்கே பாருங்க, நம்ம வண்டியை பாருங்க, க்ளோஸ்அப்பில் காட்டுங்க ப்ரோ. இங்கே எவ்வளோ அழுக்காக இருக்குது பாருங்க. பா அங்கே பாருங்க, இந்த இடம்லாம் வந்து சேறு எப்படி பிச்சுக்கிட்டு போகுதுன்ட்டு செம்மையா இருக்கு. கேஸ் அங்கே பாருங்க, அழுக்குலாம் அப்படியே பறந்து போயிட்டு இருக்கு. செம்ம சேறு. இந்த க்ரீஸ்காரை கூட வேகமாக போயிட்டு இருக்கு. செயின் கிட்டலாம் வந்து க்ரீஸ்காரை அதிகமாக இருக்கும், அதெல்லாம் கூட நல்லா போகுது. கேஸ் இங்கே பாருங்க எப்படி இருந்துச்சு முன்னாடி, இப்போ எப்படி இருக்குன்ட்டு சூப்பராக க்ளீன் ஆகுது. ஹாய் ப்ரோ, உங்கள் நேம் உங்கள் கம்பெனி நேம் சொல்லுங்க ப்ரோ.
ப்ரோ இது sastha Tex ப்ரோ. நம்ம Coimbatore ல லொக்கேட் ஆயிருக்கோம். கிட்டத்தட்ட டென் இயர்ஸாக நம்ம அந்த பம்ப்ஸ் அண்ட் மோட்டார்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ ஸ்பெஷலாக வந்து pressure washers and power tools வந்து பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம் ப்ரோ.
Okay bro,
அதுவும் ஹோல்சேல் அண்ட் ரீட்டைலில் பண்ணிட்டு இருக்கிறோம்.
okay super. So உங்கள் லொக்கேஷன் எங்கே ப்ரோ இருக்குது?
நம்மளது Coimbatore ல ப்ரோ. Coimbatore ல நியர்பை ப்ரோசோன் மால் பக்கத்துலேயே இருக்குது. ப்ரோசோன் மால்லேருந்து நியர்ல ஒரு ஒன் ஆர் டூ கிலோமீட்டர்ஸில் வந்து நம்ம லொக்கேட் ஆயிருக்கோம்.
ஓகே, ஸோ இன்றைக்கி நம்ம என்னென்ன ப்ராடக்ட்லாம் பார்க்க போகிறோம்?
இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிற ப்ராடக்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா pressure washers, vacuum cleaners, so எல்லாம் பார்க்க போகிறோம். ப்ரெஷர் வாஷர்ஸே ஒரு மூணு நாலு மாடல்ஸ் பார்க்க போகிறோம்.
Okay
commercial, டொமஸ்டிக்கு, ஒரு நார்மல் ஒரு ரெண்டு கார் வீட்டு யூஸ் பண்ணுறவங்களுக்கும் சரி, ஒரு பெரிய ஈச்சரு ஜேசிபி வச்சுருக்கவங்களுக்கும் சரி, ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு எக்கனாமிக்கான ப்ராடக்ட்டை மட்டும் பார்க்க போகிறோம்.
okay
pressure வாஷர்லேயே ஒரு மூணு நாலு மாடல்ஸும் ஒரு அல்டிமேட்டான ஒரு வேக்கம் கிளீனரும் ஒரு பட்ஜெட்டில் யூஸ் பண்ணுற மாதிரி ஒரு வேக்கம் கிளீனர்ஸ், ஸோ இதெல்லாமே நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம் ப்ரோ.
okay okay bro, super. இப்போ ஸ்டார்டிங் என்ன ப்ராடக்ட் பார்க்கலாம்?
இப்போ நம்ம இது வந்து பேஸ் மாடல். இது இது டூ டென் பார்ல வரும் இந்த மாடல்.
ஓகே ஓகே
ஆக்சுவலி வந்து பார்த்தீங்கன்னா ஒன் ஹெச்பி மோட்டரில் வரும் இது.
இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு எயிட் மீட்டர் வந்து கம்ப்ரஸர் ஹோஸ் வந்துரும்.
Okay.
இந்த ஹோஸ் வந்து பாத்தீங்கன்னா ரப்பர் ஹோஸ்.
ஓகே.
ஸோ மற்ற இடங்கள் இருக்கிற மாதிரி சாதாரண பிவிசி ஹோஸ் கிடையாது, இது ரப்பர் ஹோஸ் வரும்.
ஓகே.
ப்ளஸ் பாத்தீங்கன்னா இன்லெட் ஹோஸ் வந்துரும். ப்ளஸ் வந்து அட்ஜஸ்டபிள் நாசிலோட இருக்கிற ஒரு கன் வரும்.
ஓகே.
ஸோ இது நீங்க அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் இந்த நாசில.
ஓகே.
ஸோ இது நீங்க வந்து ஃபிளாட் பண்றது மற்ற இதுகளுக்கும் பண்ணிக்கலாம். ஸோ இது அட்ஜஸ்டபிள் நாசிலோட இது வரும்.
ஓகே.
ப்ளஸ் வந்து பாத்தீங்கன்னா இதுல கனெக்டர்ஸ், ஃபில்டர்ஸ் இதெல்லாம் சேர்ந்து வந்துரும்.
ஓகே.
வித் ஃபோம் கேனோட வரும். இது வந்து நம்ம இந்த ஷாம்பு மற்றது போட்டு யூஸ் பண்றதுக்கு ஓகே.
Okay. ஓகே.
இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு அண்டர் சேஸ்க்காக பண்றது ஒரு S S pipe. So one feet pipe வரும். ஸோ இது கனெக்ட் பண்ற மாதிரி வரும்.
Okay.
இந்த எல்லா ஐட்டமும் சேர்ந்து மொத்தமாக த்ரீ ஃபோர் டபுள் நைன் கொடுத்துட்டு இருக்கோம் வித் த்ரீ இயர் வாரண்டியில். த்ரீ Year வாரண்டிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒன் இயர் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியும் டூ இயர் சர்வீஸ் வாரண்டிலையும் கொடுத்துட்டு இருக்கோம்.
Okay.
ஸோ இது எல்லாமே சேர்ந்து இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டு யூஸ்க்கு இப்போ வந்து ஒரு ரெண்டு கார் வச்சிருக்காங்க, ஒரு நாலு பைக் வச்சிருக்காங்க அப்படின்னாக்க அவங்களுக்கு இது போதுமான ஒரு ப்ராடக்ட். ஸோ இது ஃபுல் அண்ட் ஃபுல்லாகவே காப்பர் தான் இது. ஸோ அலுமினியம் மோட்டார்ஸ் வராது. ஸோ நீங்கள் ஒன் இயரில் என்ன பிரச்சனை வந்தாலும், இன்ஃபேக்ட் நம்ம ஃபர்ஸ்ட் ஒரு ஒரு சில வீடியோஸ்லேயே சொல்லியிருப்போம், உடச்சு ஓடு கமுத்தினாலும் ஒன் இயர் வாரண்டின்னு சொல்லியிருப்போம்.
ஓகே.
சேம் அதே தான், நீங்கள் ஏதாவது இஷ்யூனாலும் ஒன் இயரில் replacement piece to piece warranty பண்ணி கொடுத்துடலாம். டூ இயர்ஸ் வந்து சர்வீஸ் வாரண்டி. ஸோ அது போக இப்போ டென் இயர்ஸ் இருக்குது, ஃபைவ் இயர்ஸ் இருக்குன்னா எந்த ஸ்பேர் போனாலும், இதில் பார்க்குற நீங்கள் பார்க்குற எந்த ஸ்பேர் போனாலும் நம்மகிட்ட ஸ்பேர் சப்போர்ட்ஸ் இருக்குது. ஸோ எப்போ கால் பண்ணாலும் நம்ம சர்வீஸ் டீம் வந்து உங்களை அக்சஸ் பண்ணுவாங்க.
Super bro.
ஸோ நீங்கள் அவங்ககிட்டயே ஸ்பேர்ஸும் வாங்கிக்கலாம். ஸோ நீங்கள் ஸ்பேர்ஸுக்கு நீங்கள் வெளியே போய் வாங்கணும் பண்ணணுங்கிறக்கான அவசியம் கிடையாது, நம்மகிட்டே எடுத்துக்கலாம் எல்லாமே.
Super bro. Next என்ன மாடல் பார்க்குறோம்?
நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற மாடல் வந்து கமர்ஷியல், ஃபுல்லி கமர்ஷியலுக்கு வரக்கூடிய மாடல்.
Okay.
வெளியெல்லாம் பத்தாயிரம் பன்னெண்டாயிரம் கொடுத்துட்டு இருக்கிற இந்த மாடல் தான் இப்போ நம்ம ஆஃபர் ப்ரைஸ்ல கொடுத்துட்டு இருக்கோம். வெறும் ஃபோர் செவன் டபுள் நைன் கொடுத்துட்டு இருக்கோம் வித் த்ரீ இயர் வாரண்டியில.
ஓகே.
ஸோ அப்போ நீங்க கேட்கலாம், என்ன சார் இதுவும் ஒரே இதுதான் சொல்றீங்க, இதுவும் ஒரே இதுதான் சொல்றீங்க அப்படின்னா இதுல வேரியேஷன்ஸ் இருக்கு. இதுல பாத்தீங்கன்னாக்க இந்த ஓஸ் வந்து டபுள் ஸ்லீவ்டு ஓஸ்ன்னு சொல்லுவாங்க.
Okay.
இதுக்கு மேல ஒரு லாரியே ஏறி நின்னாலும் அவ்வளோ சீக்கிரம் உங்களால மடக்கவே முடியாது. இப்போ நானே இவ்வளோ தூரம் மடக்கிறேன், உங்களுக்கு அவ்வளோ சீக்கிரம் மடங்காது இந்த ஓஸ். ஸோ அவ்வளோ ஸ்டிஃபான ஓஸ் இருக்கும், ஒரு நைன் மீட்டர்ஸ் வந்துடும். ப்ளஸ் இதுல வந்து பாத்தீங்கன்னா அட்ஜஸ்டபிள் நாசிலோட வரும். இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களோட ப்ரெஷரை நீங்க கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். ஒரு ஒன் ஒன் ஃபிஃப்டில இருந்து ஒரு டூ செவன்ட்டி பிஎஸ்ஐ வரைக்கும் கொண்டு வரலாம். இப்போ நான் இது சொன்ன இது வந்து டூ டென் பார் சொல்லியிருந்தேன், இது வந்து டூ செவன்ட்டி பார்.
Okay.
ஸோ இது ஒரு ஈச்சர் ஆகட்டும், ஒரு ஜேசிபி ஆகட்டும், ஒரு பெரிய டிப்பர் லாரி வரைக்கும் எல்லாமே கிளியர் பண்ணி கழுவிக்கலாம். ப்ளஸ் பார்த்தீங்கன்னா இதுல வந்து கன்னே பார்த்தீங்கன்னா அபவ் த்ரீ ஹண்ட்ரட் பிஎஸ்ஐ வரைக்கும் பிடிக்கக்கூடிய கன் தான். ஸோ ஒரு முந்நூறு பார் ப்ரெஷரை வந்து இது அழகா ஹேண்டில் பண்ணக்கூடிய கன்ஸு.
Okay.
ஸோ இதுல வரக்கூடிய ஐட்டம்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு மைக்ரோ ஃபைபர் கிளாத் வந்துடும், இதுலேயும் ஃபோம் can வந்துடும். ப்ளஸ் இதுல பார்த்தீங்கன்னா ஒரு இன்லெட் ஓஸ் வந்துடும். இது இன்லெட் ஓஸ் வந்து உங்களுக்கு ஒரு டூ மீட்டர்ஸ் வந்துடும். அது போக இதுல வரது என்னன்னா உங்களுக்கு வந்து டேரக்டா டேப்ல கனெக்ட் பண்ற ஒரு கனெக்டர்ஸ் இது. ஸோ இந்த கனெக்டர் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் நீங்க பக்கெட்லையும் போட்டுக்கலாம். இந்த ரெண்டு மாடலுமே பக்கெட்லையும் போட்டு பண்ணிக்கலாம், டேப்லையும் கனெக்ட் பண்ணிக்கலாம். ஸோ ஒரு Commercial போகும்போது பார்த்தீங்கன்னா நீங்க டேப்ல கனெக்ட் பண்றது பெட்டரா இருக்கும்.
Okay.
ஸோ இந்த ஐட்டம்ஸ் எல்லாம் இதுல சேர்ந்தே வந்துடும் உங்களுக்கு.
ம். Super bro.
So இது ரெண்டுக்கும் இருக்கிற டிஃபரன்ஸ் வந்து நீங்க இப்போ யூஸ் பண்ணியே பாருங்க.
Okay
so இப்போ நீங்கள் யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு தெரியும் எந்தெந்த மாடல்ஸ்க்கு எப்படி இருக்கு, டிஃபரன்ஸ் இருக்கு அப்படின்றது. ஸோ இப்போ அதுதான் நாங்கள் சொல்ல வருது. இப்போ நீங்கள் ஒரு கமர்ஷியலுக்கு எடுக்கிறீங்கன்னா பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் கொடுத்து நீங்கள் வாங்க வேண்டிய அவசியமே இல்லை. ஸோ இந்த மோட்டர் கொடுத்தீங்கனாலே போதும். ஒரு டூ ஹெச்பியில் வரும் இந்த pump.
okay
So fully coppered motor plus three years warranty, one year replacement warranty. ரீப்ளேஸ்மெண்ட்னா அதான் நாங்கள் சொல்லியிருக்கோம் பார்த்தீங்களா, piece to piece warranty. So ஏதோ டேமேஜ் ஆகுது இல்லை மறுபடியும் ஏதோ பிரச்சனை வருது அப்படின்னாலே பீஸ் டு பீஸே மாற்றிக்கலாம். உங்களுக்கு ஈவன் தோ உங்களுக்கு இது ஃபுல் அக்சசரிஸ் எல்லாமே கவர் ஆகும். So two years service warranty.
okay
So சர்வீஸிங்கும் போது ஏதாவது இஷ்யூனா நீங்கள் கொண்டு வந்தீங்கனாலே போதும், நம்மளே பண்ணி கொடுத்துடலாம். இல்லை வெளியூர்லேருந்து வராங்க, இல்லை வெளியூர்ல இருக்காங்கன்னா நம்ம இங்கிருந்து சர்வீஸ் டீமே அனுப்பிச்சு நாங்கள் பண்ணி கொடுத்துட்றோம்.
super.
So இதுக்கு இன்பிட்வீன்ல இன்னொரு மாடல் இருக்கு, அது ஸ்பெஷல் ஆஃபரோட இருக்கு, அதுவுமே பார்த்துடலாம்.
ஃபர்ஸ்ட் அந்த ஆரஞ்சு மிஷின் வந்து யூஸ் பண்ணேன். இப்போ ரெண்டு மிஷின் வந்து நம்ம பார்த்துட்டோம். இப்போ வந்து இந்த ப்ளூ கலர் மிஷின் வந்து யூஸ் பண்ணி பார்க்கலாம். இது வந்து டூ ஹெச்பி, இது அதோட பவர் அதிகம். அது இப்போ நம்ம அந்த யூஸ் பண்ணுறப்பே தெரியுது, நம்ம கை, நான் இப்போ அடிக்கிறேன்ல, என்னோட கை வந்து பேக்கில் தள்ளுது, அந்த அளவுக்கு இது ஃபோர்ஸ் இருக்கு. இது வந்து நிறைய பர்பஸ்க்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இது ஃப்ளோர்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு கூட யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை சில இடத்துல இருந்து க்ரீஸ் கரையெல்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் இதில் அடிச்சா கண்டிப்பாக போயிடும். இன்னொன்று சொன்னாங்க, ஒரு செங்கல்லே இது உடைக்கும்னாங்க. உடச்சு பார்த்துருவோம் நம்ம. இங்கே பாருங்க, அப்போ ஓகே, இங்கே ஒரு செங்கல் இருக்குது, இதை நம்ம உடைக்கும். கேஸ் இப்போ நம்ம இந்த செங்கல் வந்து உடச்சி பார்க்கலாம். பா கேஸ் இந்த இடத்துல பாருங்க, ஒரு செங்கலை வந்து இப்போ வந்து அடிச்சிட்டு இருக்கோம். இங்க பாருங்க எவ்வளோ ஃபோர்ஸில் வந்து இது அடிச்சிருக்கு. இன்னும் கொஞ்ச நேரம் அடிச்சேன்னு வச்சுக்கோங்க, செங்கலே கட் பண்ணி எடுத்துடலாம், அந்த அளவுக்கு ஃபோர்ஸ் இருக்கு. நம்ம நார்மலாக இந்த மாதிரி ஃப்ளோர் க்ளீன் பண்ணுறதுக்கு கூட யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்க அந்த இடத்துல பாருங்களேன், உங்களுக்கே தெரியும் இந்த டைல்ஸ் எப்போ இருக்குது. இந்த கேப் ஃபுல்லாகவே நம்ம க்ளீன் பண்ணிட்டோம். இந்த மாதிரி உங்கள் வீட்டு வராண்டா ஃப்ளோர்ஸில் ஃப்ளோர்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு அந்த மாதிரி கூட நீங்கள் இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை வந்து இந்த மாதிரி நாசில் அட்ஜஸ்ட் பண்ணி இந்த மாதிரி செடிக்கு தண்ணி அடிக்கிறதுக்கு இந்த மாதிரி கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதை இந்த மாதிரி மல்டி பர்பஸாக இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம் இந்த மிஷினை.
இப்போ நம்மளோட அடுத்த மாடல் பார்த்தீங்கன்னா ஒன் பாயிண்ட் ஃபைவ் ஹெச்பியில் வருது இந்த மாடலு. இது வந்து டூ டுவெண்ட்டி பார். இது ஆக்சுவலாக டூ டுவெண்ட்டி பார் உங்களுக்கு ஒன்றரை ஹெச்பி வரும் இந்த மோட்டார்ஸ். ஸோ இதோட எல்பிஎம் பாருங்க, கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா டுவெல் லிட்டர் பர் மினிட் வரும் இந்த இதெல்லாமே. ஓகேவா? ரேட்டட் வோல்டேஜ் பார்த்தீங்கன்னா இரநூத்தி இருபது வோல்டேஜில் ரெண்டாயிரத்தி இரநூறு வாட்ஸில் வருது. இது ஆக்சுவலி ஃபுல்லி பவரில் இருக்கக்கூடிய இந்த மோட்டார் ஒன்றரை ஹெச்பியில் வரக்கூடிய இந்த மோட்டர் ஃபோர் தௌசண்ட்க்கு வந்து கொடுத்துட்ருக்கோம், த்ரீ ட்ரிபிள் நைனுக்கு கொடுத்துட்ருக்கோம். இப்போ உங்க உங்க சேனலுக்கான ஆஃபர் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாடலை இந்த இந்த வீடியோவை ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து எங்களுக்கு டைரக்டா வாட்ஸ்அப் பண்ணி உங்க ஆர்டரை புக் பண்ணா டூ ஹண்ட்ரட் டிஸ்கவுண்ட் பண்ணி தரோம். ஒன்னா உங்களுக்கு ஃப்ரீ டெலிவரியோ இல்லை டூ ஹண்ட்ரட் டிஸ்கவுண்ட்ஸ்லையோ ரெண்டுல ஏதோ ஒன்று உங்களுக்கு கிடைக்கும். இது ஒன்லி ஃபார் இந்த யூடியூப் சேனலோட வியூவர்ஸ்க்கு மட்டும்தான். ஸோ உங்க வியூவர்ஸ்க்கு மட்டும் இந்த ஸ்பெஷல் ஆஃபர் கொடுத்துட்டு இருக்கோம். லிமிடெட் ஸ்டாக்ஸ் மட்டும்தான் இருக்கு. So one H P, one point five H P, two H P. So இது டூ டென் பார், இது டூ டுவெண்ட்டி பார், இது two seventy bar. So different வேரியேஷன்ல இருக்கு. கிட்டத்தட்ட வெளியே போய் எட்டாயிரம் பத்தாயிரம் கொடுத்து காசை வேஸ்ட் பண்ணாதீங்க. பிலோ ஃபைவ் தௌசண்ட்குள்ளேயே கமர்ஷியல் பம்பும் இருக்கு, பிலோ த்ரீ தௌசண்ட்லேயே நமக்கு டொமஸ்டிக் பம்பும் இருக்கு. ஸோ டேரெக்டாக வாங்க, யூஸ் பண்ணி பாருங்க, லைவ் டெமோ பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ராடக்ட் எடுத்துக்கங்க. அடுத்து பார்க்க போற நெக்ஸ்ட் ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா பவர்டு vaccum cleaner. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் லிட்டர்ல வெட் அண்ட் ட்ரைல வருது. ஸோ இது வெட் அண்ட் ட்ரைனா சும்மா எதுவும் ஏனோ தானோன்னு சொல்றாங்கன்ட்டு இல்லை. இதோட பவர் பார்த்தீங்கன்னா நார்மல் யூசேஜ் மட்டும் இல்லை, ரஃப் யூஸ் கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ரஃப் அடி அடிக்கணும்னாலும் இந்த vaccum cleaner உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல்லாக சப்போர்ட் பண்ணும். மெயினாக ஹவுஸ் ஒய்ஃப்ஸ்க்கு இது ஒரு வரப்பிரசாதம்னே சொல்லலாம். ஜஸ்ட் இதோட சக்கிங் பவர் மட்டும் பாருங்க. இவ்வளோ டஸ்டான இடத்தையும் இப்போ பாருங்க, இவ்வளோ டஸ்டான இடத்த just just one or two times எவ்வளோ டஸ்டான இடத்தையும் ஜஸ்ட் க்ளீன் பண்ணி எடுத்துரும். இப்போ இதோட லைவ் டிஃபரன்ஸே பாருங்க, எவ்வளோ மண்ணு போட்டிருந்தது, எவ்வளோ ரஃப் அடிக்கும், இந்த ரெண்டு இடத்துக்கான டிஃபரன்ஸ் பாருங்க, எவ்வளோ கிளீன் அண்ட் நீட்டா இருக்குன்னு, இது எவ்வளோ டஸ்டா இருக்குன்னு பாருங்க. ஏதோ இது ஈரமா இருக்கு, அழுக்கு அந்த ஈரத்தினால ஒட்டி இருக்கிற அழுக்கு தானே ஒழிய மத்தபடி இதை பாருங்க டிஃபரன்ஸ் பாத்தீங்களா. இது இவ்வளோ டஸ்டையும் ஈஸியாவே சக் பண்ணி எடுத்துக்கும். நீங்க சும்மா நார்மலா இந்த வீட்டு யூஸ் பண்ணக்கூடிய சோஃபா கிளீனிங்கு இல்ல இந்த பேட்டரியில வரக்கூடிய அந்த மாதிரி vaccum cleaner இது கிடையாது. இது பவர்டு vaccum cleaner. மறுபடியும் சொல்றேன், டுவெண்ட்டி ஃபைவ் லிட்டர்ல வெட் அண்ட் ட்ரைல வருது. வெறும் டூ ஃபோர் டபுள் நைன் தான் இதோட பிரைஸ். வெறும் டூ ஃபோர் டபுள் நைன் தான் வித் ஒன் இயர் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியில கொடுக்குறோம். ஸோ இதுவுமே நாங்க சொல்றது தான் ஓப்பன் சேலஞ்சு. உங்களால முடிஞ்சதுன்னா நீங்க இதை இந்த ப்ரைஸை விட கம்மியான ப்ரைஸ்ல இந்த வாரண்டியில வாங்கிட்டீங்கன்னா இந்த ப்ராடக்ட்டும் உங்களுக்கு ஃப்ரீ தான். ஓகேவா? இதுல வந்து வெறும் சக்ஷன் மட்டும் கிடையாது, இதுல ப்ளோயரிங் பவரும் இருக்கு. ஸோ ஜஸ்ட் ஒன் கிளிக் தான். இதுல வந்து அசம்பிளியும் பாத்தீங்கன்னா ஜஸ்ட் உள்ள பண்ணி ட்விஸ்ட் பண்ணிட்டு இந்த நாப்ஸை ரிமூவ் பண்ணிட்டீங்கனாலே போதும். ஸோ இவ்வளோ டஸ்டான இடத்தையும் அசால்ட்டா ஊதி தள்ளிடலாம். இந்த பவர்டு வேக்கம் கிளீனர்ஸ் இதுல வந்து சக்ஷனும் இருக்கு, ப்ளோயரும் இருக்கு. இந்த மாதிரியான பவர்டு வேக்கம் கிளீனர்ஸ் உங்களுக்கு வேணும்னா ஸ்கிரீன்ல ஸ்க்ரால் ஆயிட்டு இருக்கிற நம்பர், நம்ம சேல்ஸ் டீம் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி உங்களோட ஆர்டர்ஸை புக் பண்ணிக்கிங்க. இல்ல நீங்க டைரக்டா வந்தீங்கன்னா கூட லைவ் டெமோ பார்த்து உங்க ப்ராடக்ட் நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இது ஆல் ஓவர் தமிழ்நாடு மட்டும் இல்ல, ஆல் ஓவர் இந்தியாவும் நாங்க டோர் டிரான்ஸ்போர்ட் டெலிவரி பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ நீங்க அதை நீங்க போடக்கூடிய காசுக்கு பொருள் கேரண்டி.